மூன்றாம் அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பதாம் வசனம். நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் இரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன். ஆண்டவராகிய கர்த்தர் என் பெலன், அவர் என் கால்களை மான் கால்களைப் போலாக்கி உயரமான ஸ்தலங்களில் என்னை நடக்க பண்ணுவார். ஆமென். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. ஆபகூக், இந்த மூன்றாம் ஆபகூக் என்கிறவர் ஒரு தீர்க்கதரிசி, தேவனுடைய மனிதன், யூதாவை சார்ந்த, யூதா ராஜ்யத்தை சார்ந்தவர். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அவர் மூன்று அதிகாரங்கள் எழுதியிருக்கிறார். ஜெபம், ஜெப சங்கீதமாக இதை எழுதியிருக்கிறார். தேசத்தை பார்த்து, ஜனங்களுடைய அக்கிரமங்களை பார்த்து அவர்களை ஆண்டவர் அண்டை கொண்டு வரும்படி தீர்க்க தரிசனங்களை சொல்லுகிறார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. அவர் தேசத்தை பார்க்கும்பொழுது தேசம் வறண்ட ஒரு சூழ்நிலையில் இருக்கிறது. அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும், திராட்சை செடிகள் பழம் உண்டாகாமல் போனாலும், ஒலிவ மரத்தின் பலன் அற்று போனாலும், வயல்கள் தானியத்தை விளைவியாமல் போனாலும், கிடையில் ஆட்டு மந்தைகள் முதலற்று போனாலும், தொழுவத்திலே மாடு இல்லாமல் போனாலும், நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பேன். அதில் ஒவ்வொன்றும் போனாலும் போனாலும் என்று சொல்கிறார். எல்லாம் என்னை விட்டு போனாலும் ஆண்டவர் என் வாழ்க்கையில போகல, கர்த்தர் என்னோடு இருக்கிறார், நான் கர்த்தருக்குள் இருக்கிறேன். அவை என் கர்த்தருக்குள் நான் இருக்கிறபடினால் கர்த்தரோடுள்ள உறவில் மகிழ்ச்சியா இருக்கிறேன், கர்த்தருடைய சமாதானத்தில் மகிழ்ச்சியா இருக்கிறேன், கர்த்தருடைய அன்பில் மகிழ்ச்சியா இருக்கிறேன், கர்த்தருடைய பரிசுத்தத்தில் மகிழ்ச்சியா இருக்கிறேன், என் ரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன் என்று சொல்லுகிறார். மட்டுமல்ல, ஆண்டவராகிய கர்த்தர் என் பெலன். பத்திலாம் கர்த்தரை தன் பெலனாக கொண்டிருக்கிறார். ஆண்டவர் தான் நமக்கு பெலன். பலவீனங்களும் போராட்டங்களும் நிறைந்த இந்த உலகத்தில் நமக்கு இருக்கும் ஒரே பலன் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அந்த பலத்தினாலே எல்லாவற்றையும் செய்ய உங்களுக்கு பலன் உண்டு. இந்த புதிய மாதத்திலே கர்த்தர் உங்களுக்கு பலனா இருக்கிறார். புது பலனை சரீரத்தில் தருகிறார். பலவீனங்கள் நீங்கி போகிறது. வியாதியின் கட்டுகள் இயேசுவின் நாமத்தில் மறைகிறது. ஒரு புதிய தெய்வீக சுகம், தேவ பலன் உங்க சரீரங்கள்ல இறங்கி வருகிறது. தொடர்ந்து சொல்லுகிறார், அவர் என் கால்களை மான் கால்களை போலாக்கி என்று சொல்கிறார். பதில தன்னுடைய கால்களை மான் கால்களை போல ஆக்கி ஆக்குகிறார். மான் கால்கள் எப்படிப்பட்டது? மான்களின் கால்கள் உறுதியானது, பலமானது, காடுகளையும் மலைகளையும் தாண்டி செல்லக்கூடியது, க சலிப்பில்லாமல் களைப்பில்லாமல் போகக்கூடியது. அப்படிப்பட்ட சலிப்படையாத, களைப்படையாத, சோர்ந்து போகாத ஒரு பலனை தந்து மான் கால்களைப் போல கர்த்தர் உங்களை மாற்றி உயரமான ஸ்தலங்களில் நடக்க பண்ணுகிறார். அந்த புதிய மாதத்திலே உயரமான ஸ்தலங்களில் கர்த்தர் உங்களை நடக்க பண்ணுவார். உயர்ந்த என் இடங்கள்ல உங்களை கொண்டு போவார், உயர்ந்த வேலைகளை தருவார். ஆமென். வருமானத்தில் உயர்வு, வேலையில ஒரு உயர்வு, வாழ்க்கையில நல்ல ஒரு உயர்வான அனுபவங்கள்ல நம்மை நடக்க பண்ணுவார் என்று கர்த்தர் பண்ணுகிறார். பிரியமானவர்களே, மனம் கலங்க வேண்டாம். கர்த்தர் உங்களுக்கு பலனா இருக்கிறார். ஆகவே எல்லா பலவீனங்களும் நீங்கி போகிறது. உங்கள் கால்களை மான் கால்களை போலங்கள்ல கர்த்தர் உங்களை கொண்டு போய் அற்புதங்களை காண பண்ணுவார், அதிசயங்களை காண பண்ணுவார். காடுகளை மலைகளை மிதித்து தாண்டி போவீங்க. எந்த போராட்டத்தை சகிக்க முடியலையோ, தாண்டி போக முடியாமல் தடுமாறுகிறீங்களோ, அதை தாண்டி போக வேண்டிய பலன் இப்போ நெருக்கங்களையும் கஷ்டங்களையும் ஓவர் கம் பண்ணி போகக்கூடிய கர்த்தருடைய பலன் இப்பொழுது இறங்கி வருகிறது. உயரமான இடங்களை கடந்து போவீங்க. உயரமான இடங்கள்ல கர்த்தர் உங்களை கொண்டு போய் நிறுத்துவார், ஆசீர்வதிப்பார், பலப்படுத்துவார், உயர்த்துவார். சிறப்பாய் நன்மையாய் மகிமையாய் கர்த்தர் நடத்த போகிறார் இந்த ஜூலை மாதத்தில். ஆமென். அன்பின் பிதாவே, உம்மை நோக்கி வேண்டிக் கொள்கிறோம். இயேசுவே, ஆபகூக் தீர்க்கதரிசி சொன்னது போல நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பேன். எது இருக்குதோ இல்லையோ, எது கிடைக்குதோ கிடைக்கலையோ, எது நடந்ததோ நடக்கலையோ, கர்த்தர் எனக்குள்ளே இருக்கிறார், நான் கர்த்தருக்குள் இருக்கிறேன். இந்த ஹோலி ரிலேஷன்ஷிப், இந்த பரிசுத்தமான உறவில் நான் மகிழ்ச்சியாக இருப்பேன். என் ரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன். கர்த்தருக்குள்ளான வாழ்க்கை தான் மகிழ்ச்சியும் களி கூறுதலும் சமாதானமும் நிறைந்தது. கர்த்தருக்கு வெளியில வாழ்கிற வாழ்க்கை நரகம் போல் உள்ள ஒரு வாழ்க்கை. எவ்வளவு பணம் இருந்தாலும், சொத்து இருந்தாலும், சொந்தக்காரங்க இருந்தாலும், வசதிகள் இருந்தாலும், ஆண்டவருக்கு வெளியில வாழ்கிற வாழ்க்கையில நிலை சந்தோஷம் இல்லை. டென்ஷன், டிப்ரெஷன், கன்ஃபியூஷன், இப்படிப்பட்ட ஒரு நிலையில மக்கள் இருக்கிறாங்க. ஆனா ஆண்டவருக்குள்ளாக ஒரு மனிதன் ஒருவர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு ஆண்டவருக்குள்ளாக தங்களை ஒப்பு கொடுத்து வாழ்கிற அந்த வாழ்க்கையில இயேசு கிறிஸ்து யாருடைய வாழ்க்கையில யாருடைய மனசுல இருக்கிறாரோ அவங்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சியும் சந்தோஷமும் சமாதானமும் பரிசுத்தமும் நன்மையும் கிருபையும் பரிபூரணமாய் உண்டாயிருக்கும். ஆம் பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட அற்புதமான ஆசீர்வாதமான வாழ்க்கைக்கு ஆண்டவர் உங்களை அழைக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஒவ்வொருவருக்காய் ஜெபம் பண்ணுகிறோம் ஆண்டவரே, எல்லாருமே நம்முடைய கிருபை பெருகட்டும், உம்முடைய ஆசீர்வாதத்தின் கரம் இறங்கட்டும். இந்த புதிய மாதத்தில் நம்முடைய பிள்ளைகள் செய்கிற வேலைகள், பண்ணுகிற பிரயாணங்கள், எடுக்கிற முயற்சிகள், உடைய தீர்மானங்கள் ஒவ்வொன்றிலும் உடைய ஆசீர்வாதம் உண்டாயிருப்பதாக. இயேசுவின் ரத்தம் தெளிக்கிறோம், இயேசுவின் ரத்தம் தெளிக்கிறோம். எல்லாருடைய சரீரங்கள் ஆத்மாவில் இயேசுவின் ரத்தம் தெளிக்கிறோம். தேவ சமாதானம் ஆளுகை செய்யட்டும் ஆண்டவரே. புதிய கிருபைகள் தாங்க, புது பலத்தினால் நிரப்புங்க, புதிய வழிகளை காண்பீங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரங்களை ஆசீர்வதித்து உயர்த்துங்க நாதா. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
கர்த்தருடைய கிருபை உங்களோடு இருப்பதாக. ஆமென், ஆமென்.